8ஆம் அத்தியாயம் பரத்தை அடைதல் ஒரு அக்ஷர பிரம்ம வியூகம்னு சொல்லுவோம். இதுல வந்து 7ஆம் அத்தியாயத்தோட தொடர்ச்சி. 7ஆம் அத்தியாயத்துல வந்து பகவான் என்ன சொல்லியிருப்பாருன்னா, யார் வந்து இறக்கும் தருவாயில வந்து என்னைய வந்து அதிபூதம், அத்தியாத்மம், அதிதெய்வம், அதியஜ்ஞன் இது கூடியதா என்னை யார் அறிகிறாங்களோ அவங்க வந்து என்னை அடைவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த இதுல இருந்து இவ கேள்வி கேட்கிற மாதிரி இந்த அத்தியாயம். ஸோ இதுல வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரம்மம்னா என்ன, அத்தியாத்மம்னா என்னது, கர்மம் எது, அதிதெய்வம் யாரு, அதிபூதம் என்ன, இந்த தேகத்துல இருக்கக்கூடிய அதியஜ்ஞன் அப்படிங்கிறது யாரு, நீ வந்து இறக்கும் தருவாயில யார் தன்னடக்கம், தன்னடக்கம்னா அந்த புலன்கள் அடக்கிறது, அவங்களால வந்து அறியப்படுகிறேன்னு சொல்லியிருக்கேன், இதெல்லாம் எப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்ற மாதிரி தான் இந்த அத்தியாயம். ஸோ பகவான் என்ன சொல்றாருன்னா, பிரம்மங்கிறது அழிவற்றது, மேலானது. அந்த பிரம்மத்தோட சுவாபம்னா அதோட சுவாபமான, அதாவது ஜீவாத்மா வந்து அத்தியாத்மம்னு சொல்றாரு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பிரம்மம் வந்து ஒரு கடல் அப்படின்னா இந்த ஜீவாத்மா வந்து அதில் உள்ள டிராப். ஸோ அந்த கடல் என்ன ப்ராப்பர்ட்டி இருக்கோ அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அந்த வாட்டர் டிராப் இருக்கும். சக்தி வேற வேற இருக்கும், அது அந்த அந்த சக்தி வேற, இந்த சக்தி வேற. ஸோ அதோட சுபாவம், அந்த பிரம்மத்தோட சுபாவம் தான் வந்து சுபாவமா இருக்கக்கூடிய ஜீவாத்மா வந்து அத்தியாத்மம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் எதெல்லாம் வந்து தோன்றி அழியுதோ அதை வந்து அதிபூதம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பகவானோட விஸ்வரூபம் அது வந்து அதிதெய்வம். ஸோ சில இடத்துல வந்து இந்த மொழிபெயர்ப்புல சொல்லும்போது சிலவங்க அதிதெய்வம்னா தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம் அந்த மாதிரியும் போடுறாங்க. அதிபூதத்துக்கு வந்து பூதங்களுக்கு எல்லாம் தலைவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்திய தேர்ல பகவான் சொல்லும்போது பகவானோட விஸ்வரூபம் வந்து அதிதெய்வம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உயிர்லையும் வந்து அதோட இதயத்துல நான் பரமாத்மாவா இருக்கேன்னா இதுதான் வந்து அதியஜ்யம் சொல்றாரு. அதியஜ்யமா இருக்கிறேன்.
அதியஜ்ஞம்.
அப்புறம் பகவான் என்ன சொல்றாங்கன்னா, யார் வந்து உயிர் பிரிவு நேரத்தை என்னையே நினைச்சிட்டு இருக்காங்களோ அவன் வந்து என்னையே வந்து அடைவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் இதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை, அவன் வந்து என்னோட சொரூபத்தை அடைவான். அதனால அர்ஜுனன் சொல்றாரு, நீ வந்து என்னைய நினைச்சுக்கிட்டே நீ போர் புரி. இதுலயே முதலே நம்ம அத்தியாயம்லாம் பார்த்தோம், நீ இந்த போர் புரியனால உனக்கு ரெண்டு இது இருக்கு, ஒண்ணு ஜெயிச்சேன்னா ராஜ்யம் கிடைக்க போகுது, தோத்தேன்னா சொர்க்கம் கிடைக்க போகுது. ஸோ இங்கேயும் அதான் என்ன, நீ என்னைய நினைச்சிட்டே போர் புரி. அப்போ வந்து முதலே சொல்லிட்டாரு, யார் என்னை வந்து என்னை நினைச்சுக்கிட்டே உயிரை விடுறாங்களோ அவங்க வந்து என்னை அடைஞ்சிருவாங்க. அப்புறம் இதுல வந்து சந்தேகமே இல்லைங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ரெண்டாவது பகவான் என்ன சொல்றாரு, போர்க்கள அர்ஜுனனை பார்த்து வந்து நீ என்ன நினைச்சுக்கிட்டே போர் புரி, இப்போ வந்து நீ வந்து என்னை அடைஞ்சிருவா அப்படிங்கிறத சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய மனத்தையும் புத்தியையும் வந்து எனக்கு சமர்ப்பணம் பண்ணுது. ஏன்னா நம்ம திங்க் பண்றதே வந்து இந்த ரெண்டு மூலமாக தான் பண்றோம். நம்ம மனங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு வானவெளியில அந்த மேகங்கள் வந்து எண்ணங்கள் மாதிரி, நம்ம புத்தி வந்து அந்த எண்ணங்களை சூஸ் பண்ணி அதுபடிதான் நம்ம செயல்படுவோம். ஸோ சோர்ஸ் வந்து அதான் நம்மளோட மனமும் புத்தியும், அதான் எல்லாத்துக்குமே அடிப்படை. அதான் சொல்லா மாறுது, செயலா மாறுது, நம்மளோட பண்புகளா மாறுது. ஸோ அதனால என்ன சொல்றாங்கன்னா, பகவான் வந்து உன்னோட மனதையும் உன்னோட புத்தியும் வந்து எனக்கு அர்ப்பணம் செஞ்சிரு, இப்படி பண்ணேன்னா சந்தேகம் இல்லாம நீ வந்து என்னைய வந்து அடைஞ்சிருவ. எப்போதுமே என்னைய தியானிச்சுட்டு மனசுல என்னையே நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கணும். இதை பயிற்சி செய்பவன் அவன் தான் வந்து நிச்சயமா என்ன அடைகிறான். ஏன்னா வந்து இறக்கும் தருவாய்னு நினைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சயின்டிஃபிக்கா சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, 1000 தேள் கொட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அவனோட மனநிலைகள் எல்லாமே மாறும். ஒரு யுத்த காலம் வருது அப்படின்னா எதுக்கு அவ்வளோ மிலிட்டரி ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா, இப்படி ப்ரிப்பேர் ஆனாதான் அந்த நேரத்தை வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ அதான் இதை பகவான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு, இதை பயிற்சி செய்பவன் நிச்சயம் அடைவான். ஸோ இப்போ நம்ம அந்த ரூட்டில் தான் இருக்கும். நம்ம பகவான் நாம சொல்லிட்டே இருக்கோம். நம்மளை அறியாமல் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு ஞாபகம் வந்துடும். ஒரு ஸ்டேஜ்ல முதல்ல வந்து நம்ம அந்த ஈகோ இருக்கும், நம்ம சால்வ் பண்ணணும்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ரைட்டு நம்மளால ஒன்றும் முடியாதுங்கப்போ அந்த நாமம் வந்துடும். இப்போ நம்ம என்ன நாமம் சொல்ல சொல்ல அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு இது வரும்போது நம்ம வந்து அதுக்கு சரண்டர் ஆயிடும். ஸோ பகவான் அந்த இதை சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, அந்த பரமபுருஷன், அந்த பரமாத்மாவோட இயல்பை சொல்லிட்டு சொன்னாரு. அவர் எப்படின்னா எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், காலத்துக்கு அப்பாற்பட்டவர். அது வந்து இதுல தொல்லோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பகவானோட இயல்பு வந்து நம்மளால சொல்ல முடியாது, அது கான்ட்ரடிக்ஷனாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அணுவை விட சிறியவர்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா அனத்தை எல்லாத்தையுமே ஆளுபவர். அப்போ வந்து நம்மளோட அறிவை பொறுத்தவரையும் வந்து ஒரு சின்னதாக இருக்காரு, ஒரு மொத்த உலகத்தையும் வந்து அவர் ஆளுதாரு, அதையும் வந்து என்ன செய்யாரு, தாங்குதாரு. அப்புறம் நம்மளோட சிந்தனைக்கு எட்டாத வடிவுடையவர். நம்ம வந்து இப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அவர் வந்து உருவமற்றவர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும்போது சொல்லுவார், இறைவன் வந்து நம்ம மதத்துல வந்து உருவாகவும் இருக்காரு, அருவமாகவும் இருக்காரு, அருவுருவமாகவும் இருக்காரு. இப்ப நான் இன்னைக்கு இப்ப படிக்கும்போது யோசிச்சு பார்த்தேன், இப்ப நமக்கு புரியணுங்கிறதுக்காண்டி பகவான் மனித வடிவம் எடுத்து வந்திருக்கான். அவனுக்கு என்ன வடிவம் இருக்கோ அது நமக்கு தெரியாது. அதான் நம்ம சொல்றான், நான் வந்து சிந்தனைக்கு எட்டாத வடிவுடையவன் சொல்றான். அப்புறம் சூரியனை போல மிக பிரகாசமானவன், அஞ்ஞான இருளுக்கு அப்பாற்பட்டவன். இப்பேற்பட்ட அந்த பரமபுருஷனோட இயல்பை சொல்லிட்டு இந்த பரமபுருஷனை நீ அடையலாம். எப்படி அப்படின்னா, உன்னோட பிராணனை வந்து புருவ மத்தியில வச்சு யோக பலத்தோட இப்படி வச்சுட்டு நீ என்னையே நினைச்சிட்டு உடலை விட்டேன்னா என்னை வந்து அதாவது அந்த பரமபுருஷனை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த வேதத்தை கற்றவர்கள் எதை வந்து அழிவற்றது அப்படின்னு சொல்றாங்களோ, அதுக்கப்புறம் முனிவர்கள் வந்து எந்த நிலையை அடைகிறார்களோ, பிரம்மச்சரியர்கள் வந்து எதை அடைவதற்காக அந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்களோ, அதாவது எதை சொல்றாருன்னா பகவான் வந்து அந்த பரநிலை, பெறப்பட்ட நிலை, இந்த பரமபதம், அந்த இதை சொல்லிட்டு இதை பத்தி நான் உனக்கு வந்து சுருக்கமா சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திரும்பி இப்ப என்ன சொல்றாருன்னா, உன்னோட புலன்களை அடக்கி மனதை வந்து இதயத்தில் நிறுத்தி. இவர் சொல்ற இதயங்கிறது பிசிக்கல் அந்த ஹார்ட் இல்ல, வலது எல்லாம் சொல்லுவாங்க, நமக்கு வந்து இன்னொரு ஹார்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க, வலது பக்கத்துல இருக்கு ஸ்பிரிச்சுவலா ஹார்ட். ஸோ அதுல பகவான் ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டா நான் வந்து இதயத்துல வந்து நானே அதியக்கியனா இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதான் என்ன சொல்றாருன்னா, புலன்களை அடக்கி உன்னோட மனசை வந்து இதயத்தில் நிலைநிறுத்தி பிராணனை வந்து உச்சத்தலையில வச்சுட்டு ஓங்காரத்தை சொல்லிக்கிட்டே என்னை நினைச்சிட்டு யார் வந்து உயிரை விடுறீங்களோ அவங்க வந்து பரமகதியை வந்து அடைவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் யார் வந்து என்னை எப்போதுமே நினைச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நான் ஈஸியாக அகப்பட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம யோகி பகவான் வந்து எப்போதுமே வந்து அந்த ஃபாதர்ஸோட ஃபாதர் ஃபாதர்னே சொல்லிட்டே இருந்தார். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நான் எளிதில் வந்து அகப்பட்டுருவேன். இப்படி என்னை அடைந்த மகாத்மாவுக்கு வந்து பிறவியே கிடையாது, அதை சொல்றாரு. அப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், நம்ம வந்து ஈரேழு உலகம் சொல்லுவோம், மேலே ஏழு உலகம் கீழே உலகம். பகவான் என்ன சொல்றாருன்னா, பிரம்மலோகம் வரையும் உள்ளவங்களுக்கு பிறப்பு உண்டு.
பல லோகங்கள் இருக்கு. இந்த லோகத்துல போறவங்களுக்கு கட்டாயமா வந்து பிறப்பு உண்டு. ஆனா என்ன அடைந்தவனுக்கு பிறப்பு கிடையாது. இந்த அதே ஃபுல்லா பகவான் அதை திரும்ப திரும்ப சொல்றாங்க, யார் என்னை அடைஞ்சாலும் அவங்களுக்கு வந்து பிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பிரம்மலோகத்துல வந்து நம்ம டயத்தை பத்தி சொல்றாரு. 1000 யுகம் வந்து பிரம்மாவுக்கு வந்து ஒரு பகல், அதே மாதிரி 1000 யுகம் வந்து ஒரு இரவு. பகல் தோன்றும் போது உயிர்கள்லாம் வந்து தோன்றா நிலையிலிருந்து தோன்றுது. அது என்ன சொல்றாங்கன்னா அவ்வியக்தம்னு சொல்றாங்க. அவ்வியக்தம்ங்கிறது தோன்றா நிலை, தோன்றா நிலையிலிருந்து தோன்றுது. இரவு வந்தோடனே எல்லாம் போய் அங்கே போய் ஒடுங்கிடுது. எப்படி காலையில சூரியனை பார்த்தோன்னா பறவைகள்லாம் அந்த மரக்கிளையில இருந்து விட்டு வெளில போகுது, சூரியன் வந்தோடனே என்ன பழையபடி அந்த கிளைக்கு போயிடும். அதே மாதிரிதான் அந்த உயிர்கள் வந்து என்ன பண்ணா பகல் வரும்போது திரும்ப திரும்ப தோன்றும், இரவு வரும்போது அந்த ஒடுக்கத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த அவ்வியக்தத்தையும் காட்டி இன்னொரு அவ்வியக்தம் இருக்கு, அது வந்து நிலையானது, இது வந்து அழியக்கூடியது. அந்த அவ்வியக்தம் தான் வந்து பகவான் வந்து என்ன சொல்றாருன்னா பரமபதம்னு சொல்றாரு. ஸோ அந்த இடத்த அடைஞ்சவங்களுக்கு யாருமே வந்து திரும்ப பிறவி கிடையாது அவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அப்புறம் யார் வந்து பகவானை அடையலாம் அப்படிங்கறத என்ன சொன்னார்னா, யாருக்கு வந்து அனன்ய பக்தி, அதாவது நாட்டம் இல்லாத பக்தி இருக்கோ அவங்க வந்து என்னை வந்து அடைஞ்சிருவாங்க, அவங்க வந்து என்னால் அடையப்படுகிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்க்கும்போது நான் சமீபத்தை பார்த்தசாரதி ஐயாவோட ஒரு வீடியோ சமீபத்தில் கேட்டேன். பகவான் சொன்னாங்க 3 விதமான பக்தி சொல்றாங்க. ஒண்ணு வந்து சாதாரண, இப்ப நம்ம எல்லாம் அந்த ரெண்டு தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் அப்படிதான் இருக்கேன். அதாவது நம்ம வந்து ஒண்ணு வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட பக்தியா இருக்கு, பகவான் எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லி, இது முதல் நிலை. ரெண்டாவது வந்து என்னன்னா எனக்கு எதுவுமே வேண்டாம் நீ வேணும் அப்படின்னு சொல்லி அதுலயும் ஒரு விருப்பம் இருக்கு, எதுவுமே வேண்டாம் நீ வேணும்.
ஆனா நீ வேணும்.
மூணாவது வந்து நீ எப்படி வேணாலும் வச்சுக்கோ, எனக்கு வேணும்னு வேண்டாம் வேண்டாம்னு வேண்டாம். இதை வந்து பகவான் சொல்றாரு. இது மூணாவது, இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்றாரு. ஸோ இங்க பகவான் என்ன சொல்றாருன்னா, அதாவது நீ விருப்ப, அதாவது இந்த நோக்கம் இல்லாம, அதாவது இன்டென்ஷன் இல்லாம உள்ள பக்தியினால வந்து நீ என்னை வந்து அடையப்படுகிறாருன்னு சொல்றாரு. அப்புறம் எந்த காலத்தை அந்த உடல் வந்து உயிரை விட்டு போனா அந்த பிறப்பு இல்லாத நிலைமை வரும், எந்த காலத்துல உயிரை விட்டா திரும்ப பிறப்பு வருங்கிறத சொல்றாரு. இதை நான் படிக்கும்போது கூட சாப்பிட்ட கூட நான் அந்த டவுட்டு கேட்டேன். இப்போ அந்த உயிர் பிரியுது அதை பத்தி பாக்குறப்போ டவுட் இருந்துச்சு. ஆனா கண்டிஷன்ஸ் அப்ளை மாதிரி பகவான் இதுலயும் வந்து சில கண்டிஷன்ஸ் அதில் போட்டிருக்காரு. அதாவது பகல் வேளையில தீ ஒளி இருக்கக்கூடிய நேரம், அதுக்கப்புறம் வளர்பிறை அதாவது சுக்லபக்ஷம், அதுக்கப்புறம் உத்தராயணம் சூரியன் வந்து வடக்கு நோக்கி போகக்கூடிய காலம். நம்ம தமிழ் மாதப்படி பார்த்தோம்னா தையிலிருந்து ஆணி வரையும், அதுக்கப்புறம் ஆடியிலிருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தெற்க போயிடும். ஸோ அந்த வடக்கு நோக்கி போறது வந்து உத்தராயணம்னு சொல்லுவோம், தெற்கு நோக்கி போறது வந்து தட்சிணாயணம்னு சொல்லுவோம். ஸோ பகவான் என்ன சொல்றாருன்னா ஒளி இருந்த, அதாவது பகல் நேரத்துல வளர்பிறையில உத்தராயணத்துல சில கண்டிஷன் போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி பகவான் போட்டிருக்காங்க. இந்த நேரத்தை உடலை விடுகின்ற பிரம்ம ஞானிகள், பிரம்ம ஞானிகள்னா அவங்க உணர்ந்துட்டாங்க, பிரம்மனோட அடைஞ்சிட்டாங்க. இவங்க வந்து பிரம்மத்தை அடைகிறாங்க, அவங்களுக்கு வந்து பிறவி கிடையாது. அதே மாதிரி புகை இரவு கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை தட்சிணாயனம், இந்த 6 மாசம், அதாவது இப்ப அந்த ஆடியிலிருந்து மார்கழி வரை உள்ள காலம். இதுல வந்து யார் வந்து உயிரை விடுறா யோகி, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சந்திரனோட ஒளியை பெற்று திரும்ப பிறவி எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் இந்த ரெண்டு பாதை இருக்குன்னு சொன்னார். அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒன்று ஒளி நிறைந்தது, இன்னொன்று வந்து இருள் நிறைந்தது. ஸோ இது ரெண்டையும் தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்வில வந்து மோகம் கொள்ள மாட்டாங்க. இப்போ நம்ம வடிவேலு ஜோக்கில் பார்த்தோம்னா வா செத்து செத்து விளையாடலாம். ஆக்சுவலாக நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கோம். யுக யுகமா வந்து அதை தான் நடந்துட்டு இருக்கும். ஸோ அதை இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து அலர்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் வந்து எல்லாம் சொல்றாங்களா, அரிது அரிது மாநிலம் பிறப்பதுங்கிறது வந்து இதுதான். ஸோ நம்ம டயத்தை நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இது நம்ம மனித பிறவி வந்து பெருசா இருக்கும். அவங்க கால்குலேஷன் தான் பார்த்தா வந்து இது ஒண்ணுமே இல்லை. ஒரு பகலுக்குள்ள 1000 யுகம் போயிட்டு வருது. இதே சொல்லுவாங்க பிரம்மாவுக்கு 100 வயதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பிரம்மனை மாறுவாங்கன்னு சொல்லி அது ஒரு கணக்கு கூட சொல்றாங்க.
மாறுவாங்க. அது ஒரு கணக்கு.
ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து அலர்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்லி பகவான் அந்த இதை சொல்றாரு. அப்புறம் அதனால என்ன சொல்றாரு, அர்ஜுனா வந்து நீ எப்போதுமே வந்து யோகத்தில் இரு. ஒரு யோகி வந்து என்ன செய்வானா, வேதம், வேள்வி, தவம், தானம் இதோட நற்பலன்களை கடந்து பரநிலையை வந்து அடைவான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இப்ப யோகிகள் மகாத்மாக்கள்லாம் எப்படி வாங்குறாங்கன்னா, நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நம்ம எல்லாம் வந்து ஒரு ஏரியில தத்தளிச்சுட்டு இருக்க மாதிரி அவங்க எல்லாம் கடந்து போயிட்டாங்க, நம்ம மேல இறக்கப்பட்டு இவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி நம்மளை பிடிச்சி இழுத்துட்டு போவதுக்காண்டி மகாத்மாக்கள் வந்து வாங்க.
கரெக்ட்.
அதான் பகவான் வந்து வந்து நான் தான் பிறவி எடுக்கிறேன்னு சொல்றாரு. அது வந்து குருவா வந்து நம்மளை வந்து காப்பாத்துறதுக்காண்டி இதோட அந்த
ஒரு சந்தோஷம் என்னன்னா, நம்ம 8ஆம் அத்தியாயம் இருக்கும்.